வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், பக்கா மாஸ் கட்சி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு vijay அவர்கள். அது மட்டும் இல்லாம திமுகவை வந்து மறைமுகமாக விமர்சிச்சிருக்கிறாருன்னு தான் சொன்னேன். ஏன்னா அந்த பேரை வந்து சொல்லல, ஆனா திமுக அப்படின்றது வெளிப்படையா தெரியுது. ஆனா அவர் திமுக அப்படின்ற பேரை வந்து தவிர்த்திருக்கிறாரு. ஊழல் கட்சின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறாரு. arivuthiruvila நடத்துறேன்னு சொல்லிட்டு அவதூறு விழாவை நடத்தி முடிச்சிருக்கிறாங்கன்ற மாதிரி விமர்சனத்தை முன் வச்சிருக்கிறாரு. சின்ன சின்ன விமர்சனங்கள் எல்லாம் பண்ணாம இருந்த vijay அவர்கள் இப்போ உன்னிப்பாக யாரெல்லாம் தங்கள் கட்சியை நோக்கி அவதூறாக இல்ல கருத்து வைக்கிறாங்கன்ற அவர் கருத்துறாரோ எல்லாத்துக்கும் விமர்சனங்களை வந்து பதிவு பண்ண ஆரம்பிக்கிறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
இல்ல, தேவையான இடத்துல தேவையானதை பேசியே தீரணும்ல, அதனாலதான் பல இடத்துல எல்லாரும் நீங்க கேட்கறதே அதானே, அவர் ஏன் பதில் பேசல, அவர் ஏன் பதில் பேசலன்னு.
உம் உம்
ஆனா ஆக்சுவலா உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக அவர் பதில் பேசியிருக்காருன்னு சொல்றேனே தவிர, தேவையான இடத்தில் எப்போதுமே தலைவர் அவர்கள் வந்து தளபதி அவர்கள் எல்லா இடத்துலயுமே பதில் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு அந்த அறிவு திருவிழாங்கிற பேர்ல ஒரு அட்டுழியம் பண்ணாங்க, அதை சொல்லிதான் தீரணும், அதனால அவர் சொன்னாரு.
அப்போ நீங்க சொல்றீங்க இல்லையா, அதாவது இப்போ நீங்க அதான எதிர்பார்த்தீங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிடுறீங்க. அப்போ இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன?
மாற்றங்கிறது இல்லை, நான் வந்து உங்களுக்கு நீங்க கேட்டதுனால ஒரு ஒரு பதில் அந்த மாதிரி சொன்னேனே தவிர, தேவையான இடத்தில் தளபதி என்னைக்குமே பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு.
ஓகே.
அதுவும் இன்னைக்கு வந்து அறிவு திருவிழாங்கிற பேர்ல ஒரு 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 அட்லியம் பண்ணாங்கன்னா அது கண்டிப்பா சொல்லியே தீரணும்ல, அதனாலதான் அவர் வந்து அதை பத்தி தெளிவா சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது அமர்வு நடத்தியிருக்காங்க. நாற்பது அமர்வுலையும் தவெகவை அரசியல் விமர்சகர்கள் போர்வையிலும் இல்ல யூடியூபர் போர்வையிலும் இல்ல சமூக செயற்பாட்டர் போர்வையிலும் யாரெல்லாம் வந்து அவதூறு பரப்புனார்களோ அவங்க எல்லாத்தையும் மேடை ஏற்றி இப்ப அவங்க எல்லாம் திமுக காரங்கிறத வெட்ட வெளிச்சமாக்கியிருக்காரு. அப்போ மக்கள் இப்ப புரிஞ்சுப்பாங்கல்ல, இத்தனை நாள் நம்ம மேல நடுநிலைவாதிகள் போர்வையில யார் நம்ம மேல சேரை வாரி இறைத்ததுன்னு. அதை தான் தளபதி சொல்லியிருக்காரு. அது மட்டுமா செஞ்சாங்க, அவர்கள் அறிவு திருவிழாங்கிற பேர்ல அந்த அறிவு திருவிழால கிட்டத்தட்ட பிப்டி பர்சன்ட் டைம் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பத்தி விமர்சனம் பண்றதையும் அவதூறுகளை அள்ளி விடுவதையும் எங்க மேல உள்ள அந்த பொறாமையை வெளிக்காட்டுவதிலையுமே தான் அதை காட்டினாங்க. அவர்கள் ஒரு பயத்துல இருக்காங்க, நடுங்கி போய் இருக்காங்க. அதனாலதான் பக்கா மாஸ் கட்சின்னு நாங்க சொல்லியிருக்கோம். அவர்களுக்கு எம்ஜிஆர் அவர்களுக்கு அப்புறம் இன்னைக்கு அவங்க எப்போதுமே தன்னா அவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எங்களை எதிர்த்தவர்கள்லாம் காணாம போய் விடுவார்கள் அப்படின்னு, அசால்ட்டா இருப்பாங்கன்னு. இப்போ
விமர்சனத்துக்கு பதில் சொன்னா பயந்து நடுங்குறாங்கன்னு சொல்லுவீங்களா?
ஆமா, நீங்க வந்து நீங்க தான் சொல்றீங்கல்ல எங்க கட்சி ஒண்ணுமே கிடையாது, கட்டமைப்பு கிடையாது, அது வந்து வெறும் அட்டை பெட்டி அப்படின்லாம். அப்புறம் ஏன் இவ்வளவு பிப்டி பர்சன்ட் டைம் நீங்க எங்களுக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க? அவங்க பயந்துட்டாங்க.
ம்.
அவங்க கிட்டத்தட்ட அவர்கள் வந்து எல்லாரையும் மாதிரி ஹேண்டில் பண்ணலாம்னு நினைச்சாங்க. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகம் திமுகவை லெப்ட்ல ஹேண்டில் பண்றோம்.
இப்போ நீங்க வந்து எல்லா மேடைகள்லயும் திமுகவை விமர்சனம் பண்றீங்க. பெரிய அளவுல ஸ்டாலின் அவர்களோ இல்ல udhayanidhi stalin அவர்களோ கருத்துக்கள் வைக்காம இருந்தாங்க பெரிய அளவுல. அப்போ இப்போ வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்கன்றப்ப பயந்துட்டாங்கன்னு சொல்லிடுவீங்களா? உங்க கருத்துக்கு அவங்க விமர்சனம் பதில் விமர்சனம் வைக்கிறாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் காந்தி அவர்கள் ஒரு விஷயத்துல என்ன சொல்லியிருக்காரு, ஃபர்ஸ்ட் வந்து உன்னை ஏத்துக்க மாட்டாங்க, அப்புறம் உன்னை திட்டுவாங்க, அப்புறம் உன்னை எதிர்ப்பாங்க.
ம்.
அது நடக்குதா?
ம்.
இவர்கள் வந்து உண்மையில் நாங்கள் வரும்போது ஏதோ ஒரு பத்துல ஒரு கட்சி பதினோராவது கட்சின்னு நினைச்சாங்க. ஃபர்ஸ்டே நாங்க சொல்லிட்டோம், நாங்க ஏற்கனவே எல்லா வீட்டுக்குள்ளேயும் போயாச்சு, எல்லா குடும்பத்திலையும் அண்ணனாக தம்பியாக மாமனாக அங்க வளர்ந்துகிட்டு இருக்கோம், ஒரு தாய் மாமனாக இருக்கிறோம். அதனால அதுக்கப்புறம் தான் கட்சியே ஆரம்பிச்சிருக்கோம்னு சொல்லிட்டோம். அந்த வீடுங்கிறது ஏதோ எல்லா வீடும் சொல்றது பொதுவானது இல்ல. திமுக வீட்டுக்குள்ளேயும் அண்ணன் போயிட்டாரு, அதிமுக வீட்டுக்குள்ளேயும் போயிட்டாரு, அந்த குடும்பத்தில இருந்தும் ஓட்டு வந்துகிட்டு இருக்கு. அந்த பயம்.
நடிகனாக போயிருக்கிறாருன்றது தெளிவுபடுத்தணும் இல்லையா?
ஆமா, நடிகனாக போனாலும் இன்று அரசியல் கட்சி ஆரம்பிச்ச உடனே எல்லாரும் அண்ணனை நோக்கி வந்துட்டாங்களே.
ம்.
பல பேட்டிகள் நானே பார்த்திருக்கேன். எங்க அப்பா வந்து திமுகங்க, ஆனா நான் வந்து அண்ணனுக்கு தான் ஓட்டு போடுவேன், அவர் திட்டினாலும் பரவாயில்ல. பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க. அந்த பேட்டிகள்ல நான் பார்த்திருக்கேன். இளைஞர்கள் எங்க பேரண்ட்ஸை கண்டிப்பா நான் வந்து டிவி கேக்கு தான் ஓட்டு போட வைப்பேன்னு சொல்றாங்க.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி திமுக திமுகவினுடைய ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து நாங்க விஜய்க்கு போறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட இளைஞர்களுடைய வாக்குரிமை எல்லாம் பறிக்கப்படக்கூடிய ஒரு அபாயம் இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து தமிழக அரசும் மற்ற கட்சியினரும் வந்து குறிப்பிடுறாங்க.
ஆமா,
மற்ற கட்சியினர் களத்துல போய் நிக்க ஆரம்பிச்சாச்சு. தவெகவை களத்துல பார்க்க முடியலையேன்னு இருக்கேன்.
களத்துல ஏன் பார்க்க முடியல? எங்களுடைய பகுதியில கூட டோர் டு டோர் போய் நாங்க வந்து கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க.
ம்.
அதாவது எல்லாரை போலவே நாங்களும் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது தான் தவறான விஷயம்.
ம்.
நாங்க எங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, அந்த ஸ்டைல்ல பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
உங்களுக்கான ஸ்டைல் என்ன அப்படின்றது தானே.
களத்துல இருக்கோங்க. களத்துல போய் ஒவ்வொரு வீடுலயும் போய் உங்களுக்கு எஸ்ஐஆர் வந்துருச்சா, பிஎல்ஓ லிஸ்ட் எடுத்துக்கிட்டு எங்களுடைய பூத் வாலண்டியர் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க.
ஓ, தவெகவினுடைய தொண்டர்கள் போயிட்டு இருக்காங்க.
பூத் தவெகவோட பூத் வாலண்டியர்ஸ் அந்த அரசாங்கத்துக்கு அந்த ஃபார்மை கொண்டு வர்ற பிஎல்ஓட போன் நம்பரை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வீட்லயும் போய் உங்களுக்கு ஃபார்ம் வந்துருச்சா, வரலன்னா இவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க, ஏதாச்சும் டவுட்னா இந்தந்த நம்பருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுங்க, இல்ல எங்களை கூப்பிடுங்கன்னு எல்லா இடத்துலயும் இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே. ம்.
உங்களுக்கு படம் காட்டுறீங்க நீங்க ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு, நாங்க களத்துல இருக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் எல்லாம் பண்ணக்கூடாதா? இல்ல அது அத படம் காட்டுறது ஆர்ப்பாட்டம் வந்து ம்.
பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்ல அந்த ஆர்ப்பாட்டம் எதுக்கான ஆர்ப்பாட்டம்? எஸ்ஐஆருக்கான ஆர்ப்பாட்டம் தானே. அங்க போய் தமிழக வெற்றி கழகத்தை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
எல்லா இடத்துலயும் நீங்க வந்து எங்கள் மீது உள்ள காழ்ப்புணர்ச்சியை காட்டுறதுக்கு தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கீங்க.
சரி சார், இப்போ உங்க மேல காழ்ப்புணர்ச்சியை காட்டுறதுக்காக அவங்க பயன்படுத்துறாங்கன்னு சொன்னாலும் எஸ்ஐஆருக்கான ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்தது என்னவோ அந்த கட்சிகள் தானே. நீங்க எப்ப பண்ணாங்க?
ஏன் எஸ்ஐஆர் நாங்க நாமக்கல் மீட்டிங்ல எங்க தலைவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி எஸ்ஐஆர் கொண்டு வர்றீங்க, அதுக்கு வன்மையா கண்டிக்கத்தக்கது அப்படின்னு.
ம்.
நான் வேற என்ன செய்யணும்ன்றீங்க?
கண்டிக்கத்தக்கது. அதுக்காக கண்டன ஆர்ப்பாட்டங்கள் எப்போ செய்வீங்க?
வேற என்ன செய்யணும்?
இல்ல பாஜக கொண்டு வந்த திட்டம்ன்றதுனால மென்மையான கண்டனங்களாக இருக்கின்றது தானே விமர்சனம்.
ஏங்க நீங்க என்ன செஞ்சாலும் எஸ்ஐஆர் இன்னைக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணாம விட மாட்டாங்க, புரியுதுங்களா? பாஜக தெளிவா அதுல காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நமக்கு தீர்வு அரசியல் தான் தேவை. மாற்று மாற்றுன்னு சொல்லிக்கிட்டு அவங்கள மாதிரி வேஷம் போட முடியாது. அப்ப நாங்க தீர்வு நோக்கி போயிட்டோம். திமுக இதை எதிர்க்கிறது, ரோட்ல நின்று சும்மா பேசிக்கிட்டு இருக்காங்க. நாங்க எங்களுடைய வாலண்டியர்ஸை வச்சு வீட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். ஈவன் தோ அவங்களுடைய ஸ்ட்ரென்த்துக்கு அவங்களும் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அவங்க எழுபத்தஞ்சு வருஷம் கட்சின்னு சொல்லிட்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நாங்க ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் கட்சி, நாங்களும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுக்கு அங்க தீர்வு தான் தேவை.
ம்.
அங்க வந்து தீர்வு இல்லாம நாங்களும் போய் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அது அவர்கள் ஸ்டைல், இது எங்களுடைய ஸ்டைல்.
ஓகே.
உங்களுடைய எதிர்ப்புக்கான தீர்வை, எதிர்ப்பையே நீங்க வந்து தீர்வை நோக்கி தான் கொண்டு போவீங்களா இல்ல எப்படி?
ஆமா, ஏன்னா இன்னைக்கு நீங்க வந்து வேண்டான்னு சொன்னதுனாலயோ, உச்ச நீதிமன்றத்துல அவங்க போனதுனாலயோ, இல்ல ஆர்ப்பாட்டம் எல்லா மாவட்டத்திலையும் நடத்ததுனாலயோ ஏதாச்சும் நடந்திருக்கா? மாற்றம் நடந்திருக்கா? எதிர்ப்பு பதிவு செய்யணும், அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
ம்.
ஆனா இன்னைக்கு தீர்வு தான் தேவை. ஏன்னா நிறைய இடத்துல படித்தவர்களுக்கு ஃபார்ம் வரலன்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஃபார்மை வாங்க வைக்கிறது எப்படி? ஃபார்ம் ஃபில் பண்ண தெரியாம இருக்காங்க. அப்போ அதை எப்படி ஃபில் பண்ண வைக்கிறது? அதை எங்களுடைய மக்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உண்மையான களப்பணி அதுதான். ஏன்னா எப்படினாலும் இதை பண்ணாம விட மாட்டாங்கிற மாதிரி நமக்கு தெரியுது. அப்போ பண்ணும்போது யாருடைய வாக்கும் இவர்கள்லாம் வந்து நேத்து வந்து திரு ஏவா வேலு அவர்கள் மீட்டிங் போட்டிருக்காங்க. மீட்டிங் போட்டு எல்லாத்தையும் கூப்பிட்டு யாரெல்லாம் நமக்கு ஓட்டு போடுவாங்க, யாரெல்லாம் நம்மளுடைய சிம்பத்தியினர், இவங்களெல்லாம் போய் நீங்க பாருங்க. தேவையில்லாம எல்லாருக்கும் ஓட்டு வரணுங்கிறதுக்காக அதிமுக ஆட்கள்லையோ இல்ல உங்களுக்கு ஓட்டு போடணுமா வேண்டாமான்னு நாங்க யோசிக்கிறோம்னு சொல்றவங்ககிட்டயோ போயெல்லாம் முட்டி மோதிக்கிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்க அப்படி பண்ணல, எல்லா வீடுகளுக்கும் போறோம். யாருக்கெல்லாம் ஓட்டு உரிமை இருக்கோ எல்லாருக்குமே. எப்போதுமே ஸ்டாலின் அவர்கள் ரெண்டு ஸ்டாண்ட் எடுப்பாரு.
ஏன் தவெக செய்யக்கூடிய செயல்கள் மட்டும் தவெகவினுடைய வாலண்டியர்ஸ் வந்து போறாங்கன்னு சொல்றீங்க, இதெல்லாம் மட்டும் ஏன் வெளியில தெரியவே மாட்டேங்குது?
அவருடைய ரெட் இல்ல, ஆமா, இதுல வெளில தெரியாதுங்க. ஏன்னா எல்லா மீடியாவும் அவங்க கண்ட்ரோல்ல இருக்குங்க. நீங்க வெர்ச்சுவல் வாரிய வெர்ச்சுவல் வாரியார்ஸ் எல்லாம் எடுத்து போறாங்க.
சார் மீடியா இல்லைன்னு சொல்லாதீங்க சார். விர்ச்சுவல் வாரியர்ஸ் வச்சிருக்கிறீங்க, விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கிறாங்க.
உங்களுக்கு ஏதாச்சும் போட்டோ காட்டணுமா?
இல்ல அவ இப்போ எல்லா சாதாரண மக்கள் கிட்ட கூட மொபைல் போன்ஸ் இருக்கு, டிஜிட்டல் மீடியா இருக்கு.
உங்களுக்கு போட்டோஸ் வீடியோஸ் காட்டணுமா? அந்த இல்லைங்க, அந்த போட்டோஸ் வீடியோஸ் உங்ககிட்ட ரீச் ஆகலைன்னா காட்டணுமா சொல்லுங்க? நான் இப்ப காட்டுறேன். இதுலயே கூட நீங்க போட்டு விடுங்க. அதனால வேலை நடந்துகிட்டு இருக்கு. இவர்கள் ரெட்டை வேடம் பேசுறாங்க. ஸ்டாலின்லாம் வந்து வெளிப்படையா ஒரு அறிக்கை கொடுக்கும்போது யாருடைய வாக்கும் வந்து விட்டு விடக்கூடாது அப்படின்னு கொடுக்குறாரு. ஆனா வேலை செய்யறது வந்து திமுக காரங்க வாக்குக்கு மட்டும்தான் வேலை செய்யறாங்க. எப்படி தவெகவை வந்து அந்த கரூர் இஷ்யூல அவர் ஒரு டைலாக் பேசுவாரு, முரசொலியில வேற எழுதுவாங்களோ அதே மாதிரி ரெட்டை வேடம் இதுலயும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஆனா தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் களத்துல இறங்கி எல்லா இடத்துலயும் எல்லா ஓட்டுக்காகவும் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு தீர்வு தான் வேணும். அந்த தீர்வை நோக்கி பயணிக்கிறோம்.
ஓகே சார், இதே மாதிரி கரூர் இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் அந்த இடத்துல பல பேர் வந்து vijay அவர்கள் மேலையும் தவெக கட்சி மேலையும் கண்டனங்கள்ல முன் வச்சாங்க, விமர்சனங்கள் எல்லாம் பண்ணாங்க. ஆனா அந்த அந்த டைம்ல தவெகவுக்கு ஆதரவாக கருத்துக்களை முன் வச்சவர் அப்படின்னா அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இப்போ கரூர் இன்சிடென்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டினுடைய விசார சிபிஐ விசாரணை உத்தரவிட்டிருக்கிறாங்க. அப்புறமா இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு நன்றி கூட அதிமுக தெரிவிக்கலையே. இப்பவும் வந்துட்டு அதிமுகவுக்கு வந்து ஒரு நன்றி கூட தவெக கட்சியினுடைய தலைவர் vijay தெரிவிக்கலையே. இப்பவும் டிவிகே விசஸ் டிஎம்கேன்றதை பதிவு பண்றாரே தவிர தனக்காக அந்த இடத்துல பேசின எதிர்கட்சி தலைவருக்கு ஒரு நன்றி கூட தெரிவிக்கலன்றாங்க.
ஆக்சுவலா நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு தெரியல. மூணாவது நாள் வீடியோ போடும்போதே எங்களுக்கு வாக்கு, எங்களுக்காக நீங்க பேசி, அதாவது எங்களுக்காகங்கிறத விட அந்த இடத்துல உண்மையை பேசுறவங்களுக்கு நன்றி அப்படின்னு சொல்லியாச்சு.
ஓ, பெயர் கூட குறிப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா சார்? ஏன் ஒரு அதிமுகவினுடைய ஒரு இப்ப நீங்க எந்த திராவிட கட்சி.
இல்ல நீங்க ஏன் இல்ல அன்னைக்கு நிறைய பேர் அன்னைக்கு அதிமுக மட்டும் இல்ல, அதிமுக, பாரதிய ஜனதா, பல கட்சிகள்.
ஆனா ஒரு எதிர்க்கட்சி தலைவரா தன்னுடைய கருத்தை முன்வைக்கும் பொழுது அது பெரிய வெயிட்டேஜ் இருக்கு இல்லையா?
ஆமா, எல்லாருக்கும் இல்ல இது என்ன இது என்ன எதிர்பார்ப்புன்னு தெரியல.
ஆஹ்
நீங்க வந்து ஆதரவு கொடுக்குறீங்க, அதாவது அந்த நிகழ்ச்சிக்கு நாங்க வந்து திமுக தான் தப்புன்னு சொல்றதுக்காக நாங்க ஏதாச்சும் நன்றி கடன் பட்ட மாதிரி நீங்க கேக்குறீங்க. அது கிடையாது.
ம்.
எங்களுடைய ஸ்டாண்ட் அன்னையில இருந்து இன்னைக்கு வர பொலிட்டிக்கலா கொள்கையா என்ன முன்னெடுக்கிறோமோ அதுல கரெக்டா இருக்கும்.
சார், அப்போ ஒரு எதிர்க்கட்சி, இப்போ ஒரு ஆளுங்கட்சியை நோக்கி எதிர்க்கட்சி தலைவர் உங்களுக்கு ஆதரவாக vijay அவர்களை வந்து நீங்க சொல்ல முடியாது, அவர் மட்டுமே பொறுப்பு இல்லைன்ற ஒரு முக்கியமான ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு.
அன்னைக்கு இல்ல இல்ல அன்னைக்கு பழனிசாமி அவர்கள் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து நீங்க தவெகவுக்கு ஆதரவா பேசுறீங்களான்னு கேட்டதுக்கு, என்னுடைய எதிர்கட்சி இதுல இருந்து நான் முதலமைச்சரா இருந்திருக்கேன், அந்த சமயத்துல இங்க என்ன நடக்கும்னு தெரியும், அதை வச்சு திமுக செய்யறது திமுக அரசாங்கம் செஞ்சது தப்புங்கிறத சுட்டி காட்டினேன் அப்படிங்கிறத சொன்னாரு.
ம். அது அப்படின்னாலே அவரு வந்து திமுகவினுடைய ஒரு பிரச்சனைய, திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு விஷயத்த குறிப்பிடுறாரு.
அதற்கு ஏங்க இங்க பாருங்க, திமுகக்கு திமுக வரக்கூடாது, திமுக எதிரின்னு தவெக மட்டும் சொல்லல, எடப்பாடி அவர்களுக்கும் திமுக தான் எதிரியா பாக்குறாங்க, பிஜேபியும் திமுகவை தான் எதிரியா பாக்குறாங்க. அவர்கள் அவர்களுடைய ரோலை பண்றாங்க. அவர்கள் செஞ்சதுக்கு தளபதி அவர்கள் நன்றியும் சொல்லிட்டாரு. நீங்க என்ன எதிர்பார்க்கங்கன்னு தெரியல. ரெண்டு
நன்றின்னு இப்போ அதிமுக கட்சியை சார்ந்த என்ன ஒரு இது இருந்தாலும் அவர் வந்து எங்களுக்கு எங்களுக்கு ஆதரவா கருத்து பதிவு பண்ணதுக்கு நன்றின்னு சொன்னாங்களா?
எங்க எங்களுக்கு எங்களுக்கு பதிவு பண்ண அனைத்து எதிர்கட்சிக்கும் நன்றின்னு சொல்லிட்டாரு. அன்னைக்கு எல்லா கட்சியும் நீங்க என்ன எதிர்பார்க்கங்கன்னு தெரியல. ரெண்டு யானையை கூட்டு போய் ஒரு மாலையை போட்டு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல அப்படி இல்ல சார், டிவிகே விசஸ் டிஎம்கேன்னு சொல்லிட்டு இந்த கட்சியை வந்து ஒண்ணுமே இல்லாத கட்சி மாதிரி திருப்பி திருப்பி அதை ப்ரொஜெக்ட் பண்றீங்க. ஆனா உங்களுக்கு ஆதரவா இன்னைக்கு பேசினாரு அப்படின்றதானே இன்னைக்கு கருத்துக்கள் வைக்கிறாங்க.
அதுக்காக நாங்க என்ன செய்யணும்? அதுக்காக என்ன செய்யணுங்கிறீங்க? நாங்க வந்து டிவிகே விசஸ் டிஎம்கே இல்ல அப்படின்னு சொல்ல சொல்றீங்களா?
ம்.
இங்க பாருங்க, கொள்கை வேற, பயணம் வேற.
ம்.
அந்த போற இடத்துல அவர் ஒண்ணு சொன்னாரு, அதுக்கு நன்றியும் சொல்லியாச்சு. அவர்களையும் அதை எதிர்பார்க்கல, நீங்க தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பழனிசாமி அவர்கள் கூட பல பேட்டிகளை சொல்லிட்டாரு, நாங்க தவெக கூட எந்த கூட்டணியும் பேச்சுவார்த்தை எல்லாம் நடத்தல, அன்னைக்கு நான் தவெகவுக்கு ஆதரவா பேசல, அன்னைக்கு அது சரி, அதனால நான் அதை பேசினேன், அதுக்கு மேல அதுல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டாரு. நீங்க தான் அவருக்காக நீங்க வேற வேற பேசிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு எங்களுக்கு புரியல. ஆக்சுவலா நாங்க ஒரு பயணம் எதிர்கட்சியா, நாங்க எங்களை பொறுத்தவரை இன்னைக்கு திமுகக்கு எதிர்கட்சியா நாங்க இருக்கோம். திமுகவை இந்த இடத்துல அப்புறப்படுத்த வேண்டிய சக்தியாக நாங்க இருக்கிறோம். நாங்க அதை தனியாவே செய்து முடிப்போங்கிற நம்பிக்கை இருக்கு. மக்கள் அதுக்கு உண்டான ஆதரவை எங்களுக்கு கொடுக்கறாங்க.
அப்ப கூட்டணிக்காக vijay அவர்கள் வந்து என்னைக்கும் போக மாட்டார்.
எந்த கூட்டணியும் கிடையாதுங்க, தளபதி தலைமையிலே கூட்டணி.
இப்போ அந்த கூட்டணியை பற்றிய ஒரு கருத்தை வந்து aadhav arjuna அவர்களை வைத்து ஒரு கருத்து, அதாவது மார்டின் அவர்களுடைய மகன் வந்து பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அதுல அவர் குறிப்பிட்டது என்னன்னா, aadhav arjuna அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அனுப்பி வைக்க அனுப்பி வச்சவர் போல தெரியுது தவெகவுக்கு அப்படின்ற ஒரு சந்தேக பார்வையை வந்து முன்வைக்கிறாரு.
இல்ல அவர் திமு
அதுவும் கூட்டணி பற்றி பார்க்கும் பொழுது பக்கத்துல இருந்தே வந்து தவறான ஆலோசனைகளை vijay அவர்களுக்கு கொடுத்து கூட்டணி எல்லாம் போக கூடாதுன்னு அந்த மாதிரியான ஆலோசனைகளை கொடுக்கறதும் aadhav arjuna அவர்கள் தான் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாரு.
அவர் மேல இவர் ஒரு டவுட் கிளப்புறாருல, நான் அவர் மேல பேட்டி கொடுத்தவர் மேல டவுட் கிளப்புறேன், மார்டினோட மகன் மேல. ஏன் அவர் இங்க வந்து ஏதாச்சும் ஒரு குட்டையை குழப்புறதுக்கு இந்த மாதிரி பேட்டி கொடுக்க கூடாது?
அவருக்கு என்ன அவசியம் இருக்கு?
ஏன் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
ம்.
ஏன் அவசியம் இல்லைன்னு நினைக்கிறீங்க? அரசியல்ங்கிறது மறைமுகமா நடக்கிற போர் ஏகப்பட்டது, நேரம் நடக்குது கம்மி தான். அப்போ அவர்கள் ஏதோ கட்சிக்குள்ள குழப்பம் ஏற்படுத்த என்ன வேணாலும் செய்யலாம். தளபதி vijay அவர்கள், ஆதவ் அவர்கள் எல்லாம் சேர்ந்து நல்லா இந்த கட்சியை அடுத்த இடத்துக்கு கொண்டு போறாங்க. இப்போ வந்து வேற ஏதாச்சும் அதுல குட்டையை குழப்புறதுக்கு திமுக என்ன எண்டுக்கு வேணாலும் போகும். அதனால அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கிறத விட நாங்க எல்லாம் யோசிக்கிற ஆட்கள், யோசிச்சுதான் எல்லாரையும் சேர்த்திருப்போம். இன்னொன்னு, aadhav arjuna வந்து இந்த கட்சியை ஆரம்பிக்கல, கட்சியெல்லாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் ஆதவ் வந்தாரு.
அதுதான் சார், இப்ப யோசிக்கிற ஆட்கள் அப்படின்னு சொல்றீங்களே, யோசிச்சுதான் நாங்க எல்லா நகர்வுகளையும் வைக்கணும். அப்ப யோசிச்சு பேசக்கூடிய யோசிச்சு பேசக்கூடிய கட்சியில இருந்து பேசினவர் தான் அன்னைக்கு ஒருமையில எல்லாரையும் வந்து பேசினாரா? அவருடைய கருத்து, அவர் கருத்துக்களை முன் வச்ச அப்புறம் இல்ல முடிச்சிடறேன் நானு.
அவர் வந்து இல்ல இல்ல
அவருடைய கருத்துக்கள் முன் வச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மாதிரியான சந்தேகங்கள், கேள்விகள் எல்லாத்தையும் அவரை நோக்கி வைக்கிறாங்க.
சரி, திமுகல எத்தனை பேர் வந்து தவெகவை பத்தி அவதூறு பேசும்போது கெட்ட கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க.
நீங்க தான் சொல்றீங்க நாங்க திமுக மாதிரி கிடையாது, நாங்க எங்க ஓன் ஸ்டைல்ல போகக்கூடிய கட்சி, மாற்று கட்சின்னு சொல்றீங்க.
இல்ல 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 இல்லங்க இல்லங்க இத்தனை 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 நாளா வந்து அந்த முப்பது நாள அவங்களுடைய எக்கோ சிஸ்டம் எவ்வளவு பேசுச்சு, அப்போ நீங்க கேட்கல. அந்த எக்கோ சிஸ்டம் பேசுனதுக்கெல்லாம் அவர் வந்து அவர் மனசுல இருந்து பதில் கொடுத்திருக்காரு. திமுகவுல இதை விட கேவலமா பேசுவாங்க.
அப்போ அவர் பேசுனது வந்து சரின்னு சொல்ல வரீங்களா? நாங்க தி அப்போ நீங்க நீங்க எதுலயுமே தி திமுக கூட அதான் இது எதுலயுமே திமுக கூட கம்பேர் பண்ணாதீங்க எங்களை அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க அதான் சார், ஒருத்தன் வந்தான் அவன் வந்து இப்படி அழுகுறான் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அவர்களை சொல்றதா இருக்கட்டும்.
ஆமா, அவர் என்ன தப்பா பேசிட்டார், அவர் என்ன தப்பா பேசிட்டாருன்னு சொல்லுங்க, அவர் என்ன தப்பா பேசிட்டாருன்னு சொல்லுங்க, அவர் என்ன தப்பா பேசிட்டாருன்னு சொல்லுங்க. அப்ப சொல்லும் போதே உடனே அது வந்து கொந்தளிப்புல அவர் மேல உள்ள அழுத்தம், அந்த ஒரு மாசமா பேசல, இன்னைக்கு பேசுறாரு. அவங்க அவ்வளவு பொய் சொல்றாங்க, அவ்வளவு அத அவ்வளவு பொய் சொல்றாங்க, அவ்வளவு அவதூறு பேசுறாங்க.
அப்ப அழுத்தத்துல
அப்ப பேசும்போது கூட அவரே கரெக்ட் பண்ணாரு, அவரே கரெக்ட் பண்ணாரு உடனே.
அப்ப கோவத்துல திமுக
இல்ல இல்ல நான் உரிமையா பேசிட்டேன் அவரு அப்படின்னு மாத்தினாரு.
அப்ப அந்த ரவுடி அப்படின்றது சொல்றதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து சரியா?
ஏங்க அதை தானே அவங்க பண்ணாங்க. செருப்ப வீசினதுல இருந்து எல்லாமே அவங்க தானே பண்ணாங்க.
இதுக்கெல்லாம் ஆதாரம் இருக்கா சார்? செருப்பு அவங்கதான் வீசினாங்கன்றதுக்கு ஆதாரம் இருக்கா?
ஆமா, நாங்க சொல்றோம், அதை வந்து இனிமே சிபிஐ பாத்துக்கிடும்.
அதுதான் பாக்கிறதுக்கு முன்னாடி இப்ப நீங்க அப்படி சொல்றீங்க, அவங்க அப்படிதான் நடந்துகிட்டாங்க.
எங்களுடைய கருத்தை நாங்க சொல்லுவோம்ல, எங்களுடைய கருத்தை சொல்லுவோம். அதை வச்சுன்னா அத்தனை நாள் வச்சிருந்ததை சொல்லி இருக்கிறாரு.
அப்ப நீங்க ஒரு அக்யூசேஷனை முன் வைக்கும் போது அவங்க vijay தான் காரணம்ன்ற அக்யூசேஷனை முன் வச்சா கரெக்டா?
அவங்க சொன்னதுக்கு அப்புறம் நாங்க சொல்லியிருக்கோம், என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, இனிமே வந்து சிபிஐ பாத்துக்கணும், இல்ல அங்க உள்ள எஸ்ஐடி பாத்துக்கணும்.
அப்ப என்ன வேணா நீங்க ஒரு அவதூறு கருத்தை பரப்புவீங்க அது வரைக்கும்.
நாங்க அவதூறு பரப்பல, அவங்க தான் பரப்பிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பரப்பும் போது நீங்க எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க.
யாரு வேடிக்கை பார்த்தா சார்? அப்பவும் கேள்விகள் எழுப்பப்பட்டது தானே.
எல்லாரும் தான் எல்லாரும் தான் அவதூறு பரப்பும் போது எல்லாரும் உட்கார்ந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
உம்
இன்னைக்கு அந்த முப்பது நாள் எங்களோடு இருந்தது மக்கள் தான்.
இப்போ ஒரு வேகத்துல பேசிட்டாரு, மனசுல இருந்து பேசிட்டாருன்னு சொல்றீங்க. அப்ப கோவத்துல பேசிட்டாங்கன்னு அவங்க ஒரு சாக்கு சொன்னா அது சரியா இருக்குமா? நீங்க திமுகவை சொல்றீங்க மோசமான பேச்சுக்களை பேசுவாங்கன்னு சொல்றீங்க.
இவர் எதுவுமே தவற இவர் எதுவுமே மோசமாலாம் பேசலைங்க.
உம்
இவர் வந்து அவர்கள் செய்த அந்த வினையை பதிலுக்கு பதில் சொல்லியிருக்காரு, அவ்வளவுதான்.
உம் இப்போ இல்ல கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டப்போ ஸ்டாலின் அவர்கள் ஓடி ஒளிஞ்சாரு, இல்ல இந்த மாதிரியான கருத்துக்கள் எல்லாம் இப்ப அவசியமா அப்படின்றதானே கேக்குறாங்க.
எங்க போயிட்டாரு அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. அவசியமா அவசியம் இல்லையாங்கிறத தாண்டி அவர்கள் எங்க மேல கட்டமைச்சாங்கல்ல, எங்க ஆளுங்களை ஓடிட்டாங்க எல்லாம் சொன்னாங்கல்ல, எங்க ஓடுனாங்க, வாரண்ட் வச்சுட்டு சுத்துனாங்களா, தனிப்படை அமைச்சாங்களா?
இல்ல எந்த இல்ல இல்ல எந்த கருத்துக்களையும் முன்வைக்கிறதுக்கு பத்திரிகையில யாருமே வரலையே.
தவெக கட்சியை சேர்ந்த யாருமே வரலன்றப்போ ஓடி போயிட்டாங்கன்னு சொல்றாங்க அவங்க.
வர இல்லைங்க, எல்லாம் வீட்டுல தான் இருந்தாங்க. தலைவரே சொன்னாரு, நான் ஆபீஸ்ல இருப்பேன், வீட்டுல இருப்பேன் அப்படின்னு. எல்லாருமே அவங்கவுங்க இடத்துலதான் இருந்தாங்க. அப்போ உங்களுடைய இந்த அரசாங்கமும் இந்த காவல்துறையும் அவ்வளவு வீக்கா இருக்கா?
இல்ல இல்ல மக்களை சந்திச்சு பேசிக்க பேசுறதுக்கு மக்கள் கிட்ட விளக்க உரை தர்றதுக்கு
ஏங்க முப்பது நாள்ல அது ஒரு பெரிய அசம்பாவிதம். ஆக்சுவலா அது வந்து முடிஞ்சிருச்சு, மறுபடியும் அதை பத்தி பேசுறதுல என்ன இருக்குன்னு தெரியல.
ம்.
அது ஒரு பெரிய அசம்பாவிதம். அவ்வளவு பெரிய அசம்பாவிதம் நடக்கும் நாங்க கனவுலயே நினைச்சு பார்க்கல. அப்ப அதை தாண்டி வர்றது எங்களுக்கு கஷ்டம். ஏன்னா எங்களுடைய மக்கள், நீங்க அரசியலுக்கு என்ன வேணாலும் பேசுவீங்க திமுகவை பொறுத்தவரை, பட் நாங்க அப்படி இருக்க முடியாது. நாங்க இயல்பான மனிதர்கள்.
எங்களுடைய மக்கள்னு பேச்சளவுலதான் தவெக சொல்றாங்க. களத்துல மக்களுக்காக அன்னைக்கு பாதிப்புல இருக்கும் போது வந்து நின்னீங்களா அப்படின்றது தானே ஒரு கேள்வி.
அதான் நீங்க வந்து பழச திருப்பி திருப்பி பேசுறீங்க.
எப்படி பழசுன்னு கடந்து போறீங்க சார்?
இதுக்காக இதுக்காக இது இல்ல இல்ல இதற்காக இல்ல இல்ல இல்லங்க, நான் பேசிக்கிறேன்.
பழசுன்னு இப்ப இப்ப பாத்தீங்களா, இப்ப உங்களுக்கு சுப்ரீம் சிபிஐ விசாரணைக்கு போன அதான் அதான் இல்ல இல்ல சிபிஐ விச நான் சொல்லிடுறேன் சார்.
ஏன்ட்ட பதில் பேச விடுங்க, ஏன்ட்ட பதில் பேச விடுங்க, ஏன்ட்ட பதில் பேச விடுங்க.
இல்ல இல்ல
நான் ஒரு வார்த்தையில வச்சு அப்படி கட் பண்ணாதீங்க, ஏன்ட்ட பதில் பேச விடுங்க. பழச திருப்பி திருப்பி பேசுறீங்க மீன்ஸ் இதை நாங்க நிறைய உங்க கூடயே நான் பேசியிருக்கேன், இங்கேயே பல பேட்டிகள்ல பேசியிருக்கேன், இங்கேயே நான் பல பேட்டிகள்ல இதை திருப்பி திருப்பி பேசியிருக்கேன்.
இல்ல இல்ல நான் இல்ல உங்ககிட்ட நான் பேசல இத பத்தி. ஓகே.
சரிங்களா?
இல்ல சார், அதான் உங்களுக்கு இப்ப என்னன்னா நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருக்காங்க.
இல்ல இன்னைக்கு
சிபிஐ விசாரணை போனவர் பழசுன்னு சொல்றதா இருக்கட்டும், திருப்பி திருப்பி பேசுவீங்களான்னு கேக்குறதா இருக்கட்டும், இதுவே வந்து பேசுறது.
இல்லைங்க, இன்னைக்கு முக்கியமான விஷயம் அந்த எழுபத்தஞ்சாவது வருஷம்னு சொல்லிட்டு அறிவு திருவிழான்னு நடத்திக்கிட்டு அங்க வந்து தவெக மீது அவதூறு பரப்புனது முக்கியமான விஷயமா பார்க்கப்படுகிறது. அவங்க வந்து அதை மடைமாற்றம் செய்யக்கூடாது, அந்த இடத்துக்கு நம்ம போகணுங்கிறது தான் என்னோடது. ஏன்னா அதை பற்றி நிறைய விவாதம் பண்ணியாச்சு, இப்போ அதை கடந்து தான் போய்கிட்டு இருக்கோம். அதை நாங்க ஈஸியா ஜஸ்ட் லைக் that அப்படி கடக்கல, அது வழியோட தான் கடந்து போய்கிட்டு இருக்கோம்.
ம் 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 ஓகே.
அதுக்குண்டான எல்லா வேலையும் நீங்க பார்க்கலையா பார்த்துட்டீங்களான்னு மறுபடியும் மறுபடியும் அந்த கேள்வி கேட்டாலும் பார்த்தாச்சு, பேசியாச்சு, எல்லாமே உங்களுக்கும் தெரியும், எல்லாமே செய்திகளா வந்துருச்சு.
எங்களுக்கு தெரியாது சார். எங்களுக்கு அபிஷியலா எதுவுமே புகைப்படமோ எதுவுமே வரல, அதனால எங்களுக்கு தெரியாது, உங்களுக்கு தான் தெரியும்.
என்ன என்ன வேணுமோ அதை என்ன வேணுமோ அதை மட்டும் தான் கொடுக்க முடியும். எல்லாத்தையும் போட்டோ எடுத்தோ வீடியோ எடுத்தோ இல்ல, செய்திகள்ல வந்ததும் நம்ம இங்க வந்து நான் பல விஷயங்கள்ல பேசி இருக்கிறது,
அதான் சொல்றேன். அப்போ எங்களுக்கு தெரியும் நீங்க சொல்லக்கூடாது இல்லையா? சொல்லப்பட்டது இல்ல அந்த மக்கள் சொன்னாங்கன்னு தான் சொன்னீங்களே தவிர எங்களுக்கு அபிஷியலா புகைப்படங்கள்.
மக்களே பேசினதையும் நீங்க வீடியோ பார்க்கலையா?
ம்.
மக்கள் பேசின வீடியோவும் பார்க்கலையா? நாற்பத்தோரு குடும்பங்கள் வந்து சேர்ந்தாங்களே, அவர்களை பல பேட்டிகள் எடுத்து போட்டாங்க.
இல்ல சார், ஆனா நீங்க அங்க vijay அவர்கள் வந்தாரு, அழுதாரு, கால்ல விழுந்தாரு, இந்த மாதிரியான தகவல்களுக்கெல்லாம் எங்களுக்கு ஆதாரம் கிடையாது. மக்கள் சொல்றதுதான் இந்த இடத்துல நாங்க.
ஏ இல்ல அதெல்லாம் எதுக்கு ஆதாரம் கொடுக்கணும்? அது எங்க குடும்பத்தோட விவகாரங்க. குடும்பத்துல ஒரு பலி விழுந்திருக்கு, அந்த இடத்துல நாங்க போய் பேசுறோம். அவங்க அந்த இடத்துல வீடியோ கேமரா வச்சு பேசும்போது ஹார்ட் டு ஹார்ட் பேச முடியாது. அவங்க அண்ணன் கூட பேச வந்திருக்காங்க, நாங்க குடும்பத்தோட பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப என்ன வேணாலும் உணர்ச்சி வசமா நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு உண்டான சுதந்திரம் பறி போயிடக்கூடாது, அவங்களுக்கு உண்டான தனி நபர் உரிமை பறி போயிடக்கூடாது. அப்போ அந்த இடத்துல இழப்புகளுக்கு தான் முக்கியத்துவம், எங்க குடும்பத்துக்கு தான் முக்கியத்துவமே தவிர அன்னைக்கு அந்த வீடியோ வரல அது வரலன்னு தவெக மேல அவ்வளோ அவதூறும் எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு தான் நாங்க அதை அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போனோம். அதை விட்டிருந்தா கூட அவ்வளோ அவதூறு வந்திருக்காது.
ஓகே
ஆனால் அவதூறை தாண்டி குடும்பம் தான் முக்கியம். நீ என்ன வேணாலும் என் மேல திட்டிக்கோ அப்படிங்கிறதுல தான் நாங்க அதை கடந்தோம். அதை ஜஸ்ட் லைக் that கடக்கல.
ஓகே
அதை விட்டிருந்தா கூட நல்ல பேர் வந்திருக்கும். ஆனா நாங்க அதை விடல. ஒருவேளை கரூர் ஆட்கள் இங்க கூட்டு வரும்போது கூட தவெக மேலும் vijay மேலையும் அவ்வளோ குற்றச்சாட்டுகளும் அவதூறும் வந்தது. ஏன் நாங்க வந்து அதெல்லாம் தாங்கிக்கிட்டோம்? நீங்க அரசியல் பண்றீங்க, நாங்க குடும்பத்தோட இழப்பை பாக்குறோம், அவ்வளவுதான்.
ஓகே, இப்போ udhayanidhi stalin அவர்கள் இந்த விழாவுல பேசுனதையும் நீங்க கவனிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு எக்ஸிபிஷன் பொருட்காட்சி போட்டா கூட தான் கூட்டம் வரும், சோ கூட்டம் எல்லாம் இங்க பெருசு இல்ல, இது வந்து பாரம்பரியமான கட்சி அப்படின்ற மாதிரி udhayanidhi stalin அவர்கள் பேசியிருக்கிறாரு. அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது எக்ஸிபிஷனுக்கு கூட்டம் வர்றது அதை ரெண்டு விஷயமா நான் பிரிச்சு சொல்றேன். எக்ஸிபிஷனுக்கு காசு கொடுத்து வந்து பார்ப்பாங்க. நீங்க கூட்டம் போட்டா கூட காசு கொடுத்தாதான் கூட்டம் வரும், சரிங்களா? அதுவுமே காசு கொடுத்தா அது அந்த அளவு இருக்கு. அவ்வளோ காசு கொடுத்தாலும் அவங்க வந்து அந்த ரெண்டு மணி நேரம் நின்றுட்டு ஓடி போயிடுவாங்க. ஆனா எங்களுடைய தளபதி வரும்போது ரெண்டு நாள் மூணு நாள் கூட இருந்து அவர்களை பார்க்கறதுக்கு மக்கள் வெயிட் பண்றாங்க. ஏன்னா தளபதிட்ட அவ்வளோ எதிர்பார்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம இது அட்டை அப்படின்னு நீங்க தவெகவை சொன்னீங்கன்னா உங்க அறிவாலயம் தான். அறிவாலயத்துல ஒரு செங்கல் கூட இப்போ டிஎம்கேவா இல்லை, எல்லாம் இப்ப கரையா அரைச்ச மாதிரி அரைச்சு இப்ப ஏடிஎம்கே செங்கலா இருக்கு. ஏடிஎம்கே செங்கல்ல உங்களுக்கு வேணா நான் வந்து லிஸ்ட் சொல்றேன், எத்தனை பேர் ஏடிஎம்கே காரங்க உள்ள இருக்காங்க அப்படின்னு. தா இன்னைக்கு வந்து தவெகவை பத்தி பேசுறதுக்கு அவங்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது. நீங்க திமுகல சில அமைச்சர்களை பேரை சொல்லுங்க அப்படின்னீங்கன்னா ஈஸியா சொல்ல முடியாது. ஆனா என்னால அதிமுக அமைச்சர்களை வரிசையா சொன்னா எல்லாம் திமுகல இருக்காங்க. அந்த அமைச்சர்கள் லிஸ்ட் சொல்ற பாருங்க. திரு E V Velu, Muthusamy, Anitha Radhakrishnan, K K S S R, Sekar Babu, Rajakannappan, Senthil Balaji, Thoppu Venkatachalam, Raghupathi, V P Kalairajan, Thirunavukkarasar, K S Balamurugan, M Subramanian, Ernavur A Narayanan, இந்த மாதிரி எத்தனையோ பேர். இது வந்து நான் மேல் மட்டமா சொல்றேன். இன்னும் கீழே வர அதிமுக செங்கல் தான் இப்போ அறிவாலயத்துல இருக்கே தவிர, அறிவாலயம் அறுபத்தி மூணு என்னைக்கு வந்து கலைஞர் வந்து ஹைஜாக் பண்ணாரோ திமுகவை, அன்னைக்கு அவர்களுடைய கொள்கை கோட்பாடு எல்லாமே அழிஞ்சு போச்சு. சமூக நீதிங்கிற பேரு தமிழ் அப்படிங்கிற சொல்லிக்கிட்டு தமிழை அவர்கள் வாழ வைக்கல, சமூக நீதி அவர்கள் பண்ணல, அதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வர அந்த அட்டை கட்டி இல்ல அட்டையில உள்ள உருவாக்கின அந்த பாரிஸ் இல்ல தாஜ்மஹால் அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு திமுக தான். மக்களுக்கே அது தெரியும். திமுக அவருடைய கொள்கை கோட்பாடு சமூக நீதி தமிழ் அப்படிங்கிற எல்லா இடத்துலையும் இருந்து விலகி போய் ஊழல் இல்ல ஆட்சியில இருக்கணும் இல்ல குடும்பம் வாரிசு அப்படிங்கிறதுக்கு போயிடுச்சு. நான் வாரிசுக்கு சொல்லணும்னா கூட என்னால ஐம்பது லிஸ்ட் சொல்ல முடியும் இன்னைக்கு திமுக வாரிசு யார் யார் இருக்காங்கன்னு.
திமுக வாரிசு சொல்றீங்க, திமுக வந்து எங்களை சொல்லவே முடியாது. வாரிசு லிஸ்ட் சொல்றீங்க. Udhayanidhi Stalin, T R P Raja, I P Senthilkumar, K N Arun Nehru, Kathir Anand, Anbil Mahesh Poyyamozhi, doctor Kalanidhi Veerasamy, Kanimozhi Karunanidhi, Thangam Thennarasu, Thamizhachi Thangapandian, P T R Palanivel Rajan, Dayanidhi Maran, Vetri Azhagan Anbazhagan அவருடைய பேரன், கௌதம் சிகாமணி பொன்முடியோட பையன், பூங்கோதை ஆலடி அருணா, தா கனிமொழி. இது வந்து மேலோட்டமா உள்ளது. இந்த மாதிரி எத்தனையோ வாரிசு அரசியல். வாரிசு அரசியல்ங்கிறது அவர்கள்ட்ட சமூக நீதிக்கு எதிரானது. அண்ணா அவர்களும் பெரியார் அவர்களும் சமூக நீதியில ஒருத்தன் பிறப்பால் ஒரு ஒரு உயரம் இருக்கு அப்படிங்கிறத அவர்கள் வந்து ஒத்துக்கொள்ளல. அவர் திறமையால் உயரம் இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. இன்னைக்கு இவர்கள் எல்லாம் பிறப்பால் அந்த கட்சி தலைவர்களின் மகன், மகள், பேரன் அப்படிங்கிறதுனாலதான் உள்ள வந்தாங்க. அப்போ அந்த கட்சியில சென்னையில இருந்து கன்னியாகுமரி வர கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீத மக்கள் கலைஞருக்கு போஸ்டர் ஓட்டுனாங்க, கலைஞருக்கு வந்து அந்த கொடி பிடிச்சாங்க, ஸ்டாலினுக்கு போஸ்டர் ஓட்டுனாங்க, ஸ்டாலினுக்கு கொடி பிடிச்சாங்க. அப்புறம் வந்து இப்போ உதயநிதிக்கு போஸ்டர் ஓட்டுறாங்க, உதயநிதிக்கு கொடி பிடிக்கிறாங்க, அடுத்து இன்பநிதிக்கு பண்ணுவாங்க. அவர்களுடைய கதியெல்லாம் என்ன?
அப்போ இப்படிப்பட்ட ஒரு கட்சிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு ஓராம் ஆண்டு vijay அவர்கள் ஏன் ஆதரவு கொடுத்தாரு அப்படின்ற கேள்வி வருது இல்ல?
எங்கேயும் ஆதரவு கொடுக்கல. அன்னைக்கு ஒரு மாற்றம் தேவைப்பட்டது அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். aadhav arjuna அதை சொல்லியிருக்கிறாரு. மத்தபடி இன்னைக்கு இவர்கள் மாற வேண்டும், மாற்ற வேண்டும், தமிழ்நாட்டில இருந்து ஒழிக்கப்பட வேண்டும் முடிவு பண்ணிட்டாங்க. மக்களும் முடிவு பண்ணிட்டாங்க. vijay அவர்களுக்கு ஏகோபத்த அவர் ஆதரவு வந்து மக்கள் மத்தியில இருக்கு. இவருடைய சமூக நீதிக்கு எதிரான ஒரு விஷயம் இந்த வாரிசு அரசியல்ல மட்டும் இல்ல, பல திட்டங்கள், பெண்களுக்கான திட்டங்கள் இருக்கு, அதுல இருந்தும் சமூக நீதி மறுக்கப்பட்டிருக்கு. பெண்களுக்கு வந்து கட்டணமில்லா பேருந்துன்னு சொல்லிட்டு ஓசி பஸ்ல போறியான்னு அவர்களை கிண்டல் பண்ணுவது, பெண் மகளிர் உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் வாங்கி மேக்கப் பண்ணிக்கிறியா அப்படின்னு அவர்களை கிண்டல் பண்றது, எத்தனையோ ஒடுக்கப்பட்ட மக்கள் உள்ளாட்சி பிரதிநிதிகளா இருக்கிறாங்க, அவர்களை வந்து கொடியேற்ற விடாம பண்றது, ஆபீஸ்குள்ள போக விடாம பண்றது, அவர்களுடைய செக் புக்கை வேற ஒரு ஆள் ஹேண்டில் பண்றது, அப்புறம் வந்து உள்ளாட்சியில உள்ள ஒடுக்கப்பட்ட மக்கள் அதிகாரிகளா இருந்தா இவருடைய கவுன்சிலர் காலில் விழ வைக்கிறது, இது போல அப்புறம் வந்து நம்மளுடைய தண்ணியில மலத்தை கலப்பது, இதெல்லாம் சரியான நடவடிக்கை எடுக்காம இருக்கிறது. இது போல பல விஷயங்கள் அவர்கள் சமூக நீதியை விட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறதுக்கு என்னால சொல்ல முடியும். ஊழல் மலிஞ்சு கிடக்கு, வாரிசு அரசியல் மலிஞ்சு கிடக்கு. இப்போ திமுக கலைஞரின் சொந்த அவருடைய சொத்தா மாறிடுச்சு. அதனாலதான் அது ஸ்டாலினுக்கு போச்சு. இப்ப ஸ்டாலின் இருந்து udhayanidhi stalin க்கு போக போகுது, அதுக்கு அடுத்து அவர்கிட்ட இருந்து இன்பநிதி ஸ்டாலினுக்கு போக போகுது. இது வந்து எதற்காக அண்ணா அவர்கள் ஆரம்பித்தாரோ, எதற்காக பெரியார் அவர்கள் சமூக நீதி வேணும்னு முடிவு பண்ணாரோ அதெல்லாம் குழி தோண்டி புதைச்சாச்சு. பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிறது தான் சமூக நீதியோட ஒரே ஒரு கூற்று. அதை இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தான் கையில எடுத்திருக்கு. அதனாலதான் இங்கே திமுகவை தூக்கி அடித்து விட்டு தமிழக வெற்றி கழகம் ஆட்சி கட்டிலே அமரப்போது அமர வேண்டும் என்று மக்களும் மகளிரும் இளைஞர்களும் டூ கே கிட்ஸ் எல்லாருமே, ஜென்சி கிட்ஸ் எல்லாரும் விரும்புறாங்க.
அதிமுக குடும்பம், திமுக குடும்பம், இங்க உள்ள என்னென்ன கட்சி இருக்கோ எல்லா குடும்பத்திலும் இருந்து அவருடைய குடும்ப ஓட்டு, அதாவது அதிமுக திமுகவுடைய குடும்ப ஓட்டுன்னு சொல்ற எல்லா ஓட்டுமே எங்களுடைய தளபதி அவர்களுக்கு விழப்போகிறது. கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்க வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தி ஒரு ஒரு தீர்வு அரசியலை கொடுக்க போறார்.
திமுக கேட்டாலும் ரெண்டு கோடி பேர் இணைஞ்சிட்டாங்கன்றாங்க, அதிமுகவும் அதான் சொல்றாங்க, தவெகவும் அதான் சொல்றாங்க.
நான் இப்போ உங்ககிட்ட தெளிவா சொன்னேன், திமுக ஓட்டர்ஸே டிவிகேக்கு தான் ஓட்டு போட போறாங்க.
அதான் சார் இப்போ நீங்க அதான் இந்த மாதிரி நீங்களும் வந்து ரொம்ப கான்பிடென்ட்டா சொல்றீங்க, எல்லா கட்சிகளும் கான்பிடென்ட்டா தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. தவெக தொடர்ந்து திமுக விசஸ் டிஎம்கே அப்படின்ற மாதிரி தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கிறீங்க. இந்த வரக்கூடிய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மக்கள் யாரை வெற்றி பெற வைக்கிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்க கருத்துக்களை எங்கள் எல்லாத்தையும் எங்க கிட்ட பதிவு பண்ணதுக்கு நன்றி சார்.
நன்றி.